தனுசு ராசி. தனுசு ராசின்னு சொன்னாலே நெருப்பு ராசியில ஒண்ணுங்க, குருவோட ராசி. பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அற்புதமான அமைப்புங்க. ஒரு தெளிவான முடிவெடுக்கக்கூடிய நேரம். நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலுமே இந்த நேரத்தில் ஒரு தெளிவான முடிவுங்கிறது நீங்கள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உங்கள் ராசி அதிபதியான குரு பகவானுடைய அமைப்பு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு அற்புதம்னே சொல்லலாங்க. உடம்புல பொறுத்த வரைக்குமே ஒரு சின்ன சின்ன பாதிப்புங்கிறது நேரம் கொடுக்கும் தான். ஆனால் இந்த நேரம் உங்கள் அறிவால் நிறைய விஷயங்கள் சாதிக்க போறீங்க. எதுவாக இருந்தாலும் சவாலாக எடுத்துக்கிட்டு வெற்றிகரமாக செஞ்சு முடிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கு எந்தெந்த விஷயம் எல்லாமே சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்தெந்த விஷயத்துல நீங்கள் கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வ வழிபாடுகள் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த நேரம் எல்லாமே சிறப்பா இருந்தாலும் இதை இடம் பொருள் ஏவல்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டா போதுங்க. எந்த இடத்துலையும் எப்படி பேசணுங்கிறது இந்த நேரம் நீங்க செஞ்சுட்டீங்கன்னா போதும், சிறப்பா இருக்குது. சூழ்நிலைங்க இந்த நேரம் சாதகமாக தான் இருக்குது. எந்த இடத்துக்கு போனாலும் கொஞ்சம் பிடிவாதத்தை விட்டு கொடுக்க பாருங்க. வாய் சவாடல்ங்கிறது வேண்டாம், அதை விட்டுட்டாலே போதும், இந்த காலகட்டம் சிறப்பா இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல ஒரு தோற்றப்பொழிவுங்கிறது சிறப்பா இருக்கக்கூடிய நேரம். தோற்றத்தால இந்த நேரம் உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, இனி வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பு தான். யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு நீங்க செயல்பட பாருங்க. கற்பனையான கவலை வேண்டாம். பல நல்ல மாற்றம் காத்திருக்குது. திருமணம் தடைப்பட்டவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய நேரம், தடைப்பட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி இந்த நேரத்துல கொஞ்சம் பயணத்துல கவனமா இருக்க பாருங்க. பயணங்கள் அதிகமா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் பயணத்துல கவனமா இருக்கணும். இரவு நேர பயணத்துல குறிப்பா கவனமா இருக்க பாருங்க. சகோதர வகையில வாழ்க்கை துணை வழியில பொறுத்த வரைக்குமே எந்த பாதிப்புமே இல்லை. பெரும்பாலும் நீங்க மட்டும்தான் அன்பு செலுத்துற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். பதிலுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையோ உறவினர்களோ யாரும் அன்பு செலுத்தலையாங்கிற ஒரு ஏக்கம் இருந்ததுல அந்த ஏக்கம் மாறக்கூடிய நேரமா இந்த காலம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ஏன்னா நெருக்கம் அதிகரிக்கும். இந்த நேரத்துல குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்குது. சகோதர வகையில இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். விலகி இருந்த சகோதரர்கள் ஒண்ணு சேரக்கூடிய நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்கு. நீங்க எந்த இடத்துல எல்லாமே சுயமரியாதை இழந்து நின்னீங்களோ மறுபடியும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு ராசியே தனவாக்கு குடும்ப அதிபதி சனி பகவான் பார்க்கறாரு. இந்த அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்க மனசுல இருக்கக்கூடிய ஆசை நிறைவேறுங்க. ஒரு புகழ் அதிகரிக்கக்கூடிய நேரம், அந்தஸ்து, கௌரவம், பொன்பொருள் சேர்க்கை இது எல்லாமே சிறப்பா இருக்குது. இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம் எதிர்பார்த்து நிக்கிறீங்கனாலும் இந்த நேரம் இடமாற்றம் நடக்கும். வேலையில பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஆனா கொஞ்சம் அதுக்காக நீங்க போராட வேண்டியதாக தான் இருக்கும். வேலையில பொறுத்த வரைக்குமே தொல்லை இல்லாமலாம் இல்லை. அதே மாதிரி கூட பிறந்தவங்க வகையில, நண்பர்கள் வகையில உங்களுக்கு உதவி சிறப்பா இருக்குன்னு சொல்லலாங்க. உடல்நிலையில இருந்த பாதிப்பு நீங்க கூடிய நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. ஆனா ஒண்ணு, இந்த பழகக்கூடிய பழக்கத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். ரொம்ப முக்கியமா இந்த எதிர்பாலின வகையில கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அதிகப்படியான நெருக்கங்கிறது வேண்டாம். பிரச்சனையில மாட்டிக்கொள்ளக்கூடிய அமைப்புங்கிறது இந்த எதிர்பாலின வகையில ஏற்படலாம்.
பண வருமானம் எடுத்துக்கிட்டாலும் இந்த வாரம் பண வருமானத்துக்கெல்லாம் குறைய இல்லைங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பண வருமானம் வரும். ஏதாவது ஒரு தேவை இருக்குதுன்னா அந்த தேவைக்கு ஏற்ற மாதிரி பண வருமானம் அமையக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டங்களும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு மகனுக்கோ மகளுக்கோ அந்த திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சி இந்த நேரம் தாராளமாக செய்யலாம். ஏன்னா நல்ல வரன் அமையறதுக்கு உண்டான வாய்ப்புங்கிறது இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடு தான், பெருசாக தொந்தரவுங்கிறது இல்லை. ஆனால் பண வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு, குடும்ப தேவை நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால பெருசாக பாதிப்புங்கிறது இந்த நேரம் இல்லைன்னு சொல்லலாங்க. வேலைன்னு வர்றப்ப இந்த நேரம் ஆதரவு சிறப்பாக இருக்குது. ஆனால் வேலையில கவனமாக இருக்கணும். நிறைய பேருக்கு வேற வேலைக்கு முயற்சி செய்வீங்க. ஒரு நல்ல நிறுவனத்திலிருந்து அழைப்பு வரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குது. வியாபாரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இல்லைனாலுமே ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை தான். ஆனால் எங்கே போனாலும் பிடிவாதத்தை விட்டு கொடுங்க, கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கு பாருங்க. பெண்களாக இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு சிறப்பு தாங்க. ரொம்ப நாளாக ஒரு கோரிக்கை வச்சிருப்பீங்க வீட்டில், இந்த விஷயம் எனக்கு வேணும், இல்லைன்னா இந்த வீட்டுக்கு இந்த தேவை வேணும்னு ஒரு கோரிக்கை வச்சிருப்பீங்க. அந்த தேவை நிறைவேறக்கூடிய நேரமாக பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லலாங்க. கணவன் மனைவி வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் தனுசு ராசி என்பவர்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை, சிறப்பான நிலம் தான். ஒரு சில நேரங்களில் கொஞ்சம் வாக்குவாதங்கிறது வரும். ஆனால் விட்டு கொடுத்து போனீங்கன்னா, விட்டு பிடிச்சிங்கன்னா இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்குது. குழந்தைகள் வழியில் எடுத்துக்கிட்டாலுமே உங்கள் குழந்தைகளுக்கும் நல்ல யோகம் தாங்க. கிரக நிலையை பொறுத்த வரைக்குமே தனுசு ராசி அன்பர்களுக்கு குழந்தைகள் வழியிலையும் நல்ல மாற்றம் தான், குழந்தைகளாலையும் நல்ல மாற்றம் தான். குடும்ப தேவை, சுய தேவை இது எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய நேரமா இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். உங்களுடைய ஆரோக்கியம், உங்க தாயோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி இந்த நேரம் சிறப்பு தான். ஜாதகத்துல சனி வக்கரமா இருந்தாதான் இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பாதிப்பு தர மாதிரி இருக்கும். ஆனா வேலையில உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. முழுக்க முழுக்க யோகத்தை தரக்கூடிய நேரம் தான். குரு பார்வையும் கூட இருக்கிறதால குல தெய்வத்தோட அருளுங்கிறது நிறைஞ்சிருக்குது. இதுதான் தேவைங்கிறது உங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி எல்லாமே பண வருமானம் கொண்டு வந்திருப்பீங்க. ஆனா எதுக்கு செலவாகுதுன்னே தெரிஞ்சிருக்காது. அது அந்த வகையில நிறைய செலவு செஞ்சிருப்பீங்க. ஆனா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சிறப்பான பலன் தரக்கூடிய நேரம் தான். தேவை உணர்ந்து செய்வீங்க. வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கும் இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. வெளிநாட்டு யோகம் பெறக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யணும், வெளிநாட்டுல படிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி கடன்கள் எல்லாமே அடைக்கிறதுக்கு உண்டான வழி பிறக்கும். உடல்லையுமே ஒரு நோய் தொந்தரவுங்கிறது பெருசாக இல்லைனாலும் ஏதாவது ஒரு வகையில் தொந்தரவுங்கிறது இருந்திருக்குங்க. உடம்புல வலி ஏற்படுறது, ஒரு சோர்வான உணர்வு ஏற்படுறது, கை காலில் அடிபடுறது மாதிரியான பிரச்சனை எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. அந்த நிலைமை மாறுது. ஆரோக்கியத்துல பாதிப்பு இல்லை, ஆனாலுமே சின்ன சின்ன தொந்தரவு, தாயோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் பாதிப்பு கொடுத்து நீங்கும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கு பாருங்க. அதே மாதிரி வேலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு சம்மந்தப்பட்ட விஷயம் இந்த நேரம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே அற்புதமான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. நல்ல சம்பளத்தோட வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இளவயசுக்காரங்களுக்கு எல்லாமே இந்த நேரத்துல அதற்குண்டான முயற்சி செய்ய பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் தரக்கூடிய அமைப்பா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
தொழில்னு வர்றப்ப இந்த நேரம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் நல்லபடியாக அமையக்கூடிய நேரம். நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் செய்யணும், ஒரு கூட்டு தொழில் செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு நல்ல பார்ட்னர்கள் அமையக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. அதே மாதிரி வீடு வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்க வீடு அமைச்சு கொள்ளக்கூடிய யோகம். கணவன் மனைவிக்குள்ளேயும் இந்த நேரம் சிறப்பு தான். திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம், சுபகாரியம் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. உங்களுடைய தந்தைக்கு உங்களுக்கு ஏற்பட்ட இந்த மனசாபம் நீங்குங்க. தந்தையுடைய ஆதரவு சிறப்பாக இருக்குது. உங்கள் தந்தையோட தேவையை நீங்கள் நிறைவேற்றி தரக்கூடிய நேரம். பொருளாதார சார்ந்த விஷயம் பார்க்குறப்ப இந்த நேரம் நீங்கள் ஒரு படி முன்னுக்கு வரக்கூடிய வாய்ப்பு தான். அதில் எந்த பாதிப்புமே இல்லை. கவனம் கொடுத்தா போதும், சிறப்பான நேரம். தொழில் நல்லபடியாக நடக்கும். வருமானம் சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு, லாபம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு, வீடு மன யோகம், இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கக்கூடிய நேரமா தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து சனி பகவானும் ராகுவும் இந்த நேரம் அனுகூலமா இருக்கிறதால செலவு ஒரு பக்கம் வந்துருங்க. அதாவது வருமானம் கொண்டு வந்துருவீங்க. கொஞ்சம் இந்த வாரத்தை கடந்து வரக்கூடிய வாரத்துல எல்லாமே ஒரு பக்கம் வருமானம் வந்தால் கொஞ்சம் செலவு அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். ஆனால் சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை தான். சின்ன விஷயத்துக்கு கூட நீங்கள் கொஞ்சம் அதிக முயற்சி செய்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி வரன் அமைகிறதுல உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. இந்த நண்பர்கள் சொந்த பந்த வகையில் ஏன் நெருக்கம் காட்ட வேண்டாம்னு சொன்னால் குற்றம் குறை காணக்கூடியவங்க அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா இந்த நேரம் உங்களுக்கு நிறைய பாதிப்பு இருக்கும். பாதிப்பை தாண்டி வளரக்கூடிய அமைப்பு இருக்கிறதால சுற்றி இருக்கக்கூடியவங்க பொறுத்த வரைக்கும் உங்களை மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி. ஏன்னா பொறாமையால் சில விஷயங்களை பேசிடுவாங்க, கஷ்டப்படுத்திடுவாங்க. அதனால அதிகமாக நெருக்கம் காட்டுறது வேண்டாம். யார்கிட்டையும் ஆறுதல் தேடுறது வேண்டாம். உங்கள் வேலையில நீங்கள் கவனமாக இருந்துட்டு வந்தீங்கன்னா இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்குது. தொழில் வியாபாரமும் சிறப்பாக தான் இருக்குது. இந்த கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் நல்ல மாற்றங்க. நீங்கள் எதிர்பார்க்கறது நடக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. ஆனால் எல்லாமே ஒரு முதலீடு செய்றீங்கன்னா கொஞ்சம் அளவோட வச்சுக்க பாருங்க. மற்றபடி இந்த நேரம் சிறப்பு தான். மாணவர்களுக்குமே அற்புதமான பலன் தரக்கூடிய நேரம். என்ன ஒன்று, கூடா நட்பு கேடா முடியுங்கிறத கவனத்தில் வச்சுக்கணும். நண்பராக இருக்கட்டும் யார்கிட்ட இருக்கட்டும் நெருங்கி பழகாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா உங்கள் எதிர்காலத்துக்கு இதுதான் சிறப்பு. இந்த நேரம் உங்களுக்கு புரியாது, எங்கே பள்ளம் தோண்டி வச்சிருக்கிறாங்கிறது உங்களுக்கு தெரியாது. அதனால நீங்கள் ஒன்று உங்கள் படிப்புடன் இருக்க பாருங்க. பெண்களாக இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு சிறப்பு தாங்க. கொஞ்சம் பொறுமை வேணுங்க. எல்லாரையும் அனுசரித்து நடந்துக்கணும். புத்திசாலிங்க தான் நீங்கள், அதில் எந்த குறையும் சொல்ல முடியாது. எதை எந்த நேரத்தில் எப்படி செய்யணுங்கிற ஒரு அசாத்திய திறமை சிறப்பாக தான் இருக்குது. வேலையை பார்த்து நீங்கள் பயப்பட்டதில்லை. ஆனால் அனுபவத்தின் வேலையை பார்த்தீங்கன்னா அந்த நேரம் உங்கள் வாய் வார்த்தையை கொஞ்சம் கிளற ஆரம்பிப்பாங்க. வார்த்தையை வர வச்சு உங்கள் மனசை கஷ்டப்படுத்துவாங்க. அதனால எந்த இடத்துலையும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அனுசரித்து போக பாருங்க. வார்த்தையை விட்டுறாதீங்க. உங்களை சோதிக்கக்கூடிய நேரம். உணர்ச்சி வசப்படாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்குமே இந்த கற்பனையாக கவலையை வளர்த்துக்கிறத கொஞ்சம் விட பாருங்க. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் தான். நீங்கள் எந்த விஷயம் செஞ்சாலுமே உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான பலன் தரக்கூடிய வாய்ப்பு. குழந்தைகளோட நிலையை எடுத்துக்கிட்டாலுமே பாதிப்புங்கிறது இல்லை. ஆயுள் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்குது. நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு கேதுவும் சூரியனும் இந்த நேரம் இருக்கக்கூடிய நிலைமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பு தாங்க. நிறைய பேருடைய ஆதரவு கிடைக்கும். தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. வேலையில எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றம் கிடைக்கும். நீங்கள் எந்த வேலையாக இருந்தாலும் இந்த நேரம் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு சிறப்பு தான். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் ஆட்சியா இருக்கிறதால நீங்க எதிர்பார்க்கறது நடக்குங்க. சந்தோஷம் அதிகரிக்குங்க. உடல் நலன்ல இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. நட்பு வகையிலையும் சிறப்பாக தான் இருக்குது. நினைச்ச வேலை நல்லபடியாக நடக்கும். பண வருமானம் சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் நீங்களுமே எந்த வேலையாக இருந்தாலும் கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் தான். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 3 முக்கியமான கிரக அமைப்பு உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. எதிர்பார்க்குற செய்தி நல்ல செய்தியாக இருக்கும். வியாபாரம் தொழில் நல்லபடியாக இருக்கும். இழுபறியாக இருந்த வேலை முடியும். நீங்கள் எந்த வேலையாக இருந்தாலும் இந்த நேரத்தில் கொஞ்சம் புதன்கிழமை நாட்களில் மட்டும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். வேலை, குடும்ப வாழ்க்கை, குழந்தைகளோட நிலை எல்லாமே அற்புதமாக அமைஞ்சிருக்கு. மனசை போட்டு குழப்பிக்காம அடுத்த கட்ட பயணத்தை நீங்கள் நோக்கி பாருங்க. பயணம் செய்ய பாருங்க. சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் அற்புதமான நேரம். நன்றி நண்பர்களே. தனுசு ராசி நண்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.